ஆண் வந்து எப்போவும் தனிமையாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து ஆணுக்கு அதிகமாக இருக்கணும். அதாவது தனிமையை வந்து அவன் ரொம்ப நேசிக்கணும். ஆணோட இயல்பு, இயற்கையான இயல்பு, ஆணின் இயல்பு. இல்லை எனக்கு வந்து தனிமையை பிடிக்காது, ஒரு ஆண் வந்து எனக்கு எப்பவும் தனிமையாக பிடிக்காது, கும்பலாகவே இருக்கணும் அப்படின்னு யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த ஆணாவது அப்படி சொல்கிறான்னா அவனோட இயல்பு என்னென்னா, இந்த மாதிரி சண்டை போடணும், ஒரு எப்பவும் ஒரு பிரச்சனைகளே பார்த்துக்கிட்டு இருக்கணும், அந்த அமைதியை விரும்பாத அந்த இயல்பு தான் இந்த ஆண்கள் கும்பலாக இருக்கிறது, இந்த ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு சும்மா சுற்றுறதுலாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து சண்டை போடணும், ஏதாவது வம்பிழுக்கணும், ஏதாவது பிரச்சனைகளை உருவாக்கணும், இந்த மாதிரியான மனநிலை தான் ஒரு ஆண் வந்து தனிமையை விரும்பாமல் எப்போவும் ஒரு கும்பலாகவே இருக்க விருப்பப்படுவான். அப்போ கும்பலாக இருந்து ஒரு சண்டை போடணும், இந்த மாதிரி சண்டைகளை இழுக்கும்போது, பிரச்சனைகளை இழுக்கும்போது இன்னும் பயம் அதிகரிச்சிடும். தனிமையாக இருந்தால் ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா இவன் வந்து இவனோட நோக்கமே வந்து சண்டை போடணும், ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தணும் சுற்றி இருக்கவங்ககிட்ட, இந்த மாதிரி இவனுக்கு தனிமையே விருப்பம் இல்லை, சண்டை போடணும் அப்படின்னு இருக்கும்போது இவன் கும்பலாக இருக்கும்போது இவன் சண்டையும் போடுறான், நிறைய சண்டை போடு சண்டைகளை உருவாக்குறான், பிரச்சனைகளை உருவாக்குறான். அப்படி இருக்கும்போது அவன் மனசில் அமைதி இருக்காது, பயம் வந்துடும் நிறைய. வேணா இவன் நிறைய பிரச்சனைகளை உருவாக்கிட்டான், நிறைய சண்டைகளை உருவாக்கிட்டான், பகையை ப நிறைய அது மாதிரி ஏற்படுத்திட்டான். அப்படிங்கும்போது இவனுக்கு வந்து பயம் வந்துடும். அப்போ அந்த பயமே அந்த கும்பலுக்கு அடிக்ட் ஆகிட்டுரும். அந்த கும்பலாக இருப்பதற்கு இவன் அடிமையாயிடுவான். இவனால் தனிமையை பற்றி யோசிக்கவே முடியாது. ஒரு கும்பலாகவே நாலு பேரோட நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸு மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அடிமையாகி அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி இவன் வந்து அப்படி இருக்க காரணம், ஏன்னா இவனுக்கு வந்து தனிமை பிடிக்காது. அதனால் இவனுக்கு சண்டை போடணும், ஒரு அமைதிங்கிறதே இவனுக்கு பிடிக்காது, அமைதியின்மை அதைத்தான் இவன் விரும்புவான். அதனால் இவன் என்ன பண்ணுறான், கும்பலாகவே இருக்கும்னு நினைக்கிறான். கும்பலாக இருந்தால் தான் பக்கத்து மச்சான் வாடா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸை வந்து ஒருத்தர் ஒருத்தங்க கெட்ட வார்த்தை போட்டு திட்டிக்கிறது. இது எல்லாருடைய அந்த கும்பலாக இருக்கிற ஒவ்வொருத்தரோட இயல்பாக மாறும்போது நம்ம அவங்களுக்குள்ள ஒரு உடன்படிக்கை, நமக்கு ச மச்சான் நமக்குள்ளே சண்டை போடணுங்கிற ஆசை அதிகமாக இருக்குது, அதனால் நீ என்ன பண்ணு, நம்ம போய் ஒரு ஒருத்தர்கிட்ட போய் சண்டை போட்டு அது ஆபத்தாக போய்டும், நம்ம ஒருத்தர் ஒருத்தர் திட்டிப்போம், கெட்ட வார்த்தை போட்டு திட்டிப்போம், மாமா மச்சான்னு சொல்லிட்டு நீ என்ன போட்டது என்ன வார்த்தை கெட்ட வார்த்தை போட்டு திட்டு, நான் ஒன்றை திட்டுறேன், அசிங்க அசிங்கமாக திட்டிப்போம், நான் உங்கள் அம்மாவை கேள்வி கேட்குறேன், நீ எங்கள் அம்மாவை கேள்வி கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உடன்படிக்கை, ஒரு வன்முறையிலையும் ஒரு பாதுகாப்பு இவர்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொள்கிறார்கள். ஏன்னா இவங்க எல்லோரும் ஒரே மாதிரியான பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நோயாளிகளை என்ன பண்ணுவோம், அந்த நோயாளிகளோடு சேர்த்து நம்ம வந்து வைக்கிற மாதிரி, ஏன்னா எண்ணத்தோடு சேர்கிற மாதிரி தனிமையையும் அமைதியும் விரும்பாத ஆண்கள் அவங்க எப்போதும் சண்டை போடணும், மனசில் அமைதியை விரும்ப மாட்டாங்க, சண்டை போடணும், ஏதாவது பிரச்சனை பண்ணணும், பிரச்சனைகளை உருவாக்கணும் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுவாங்க, தனிமையாக இருக்க விருப்பப்பட மாட்டாங்க, கும்பலாகவே இருப்பாங்க. கும்பலாக இருக்கும்போது சுற்றி இருக்கிற எல்லாத்தையுமே அவங்க வந்து இப்போ அது மற்றவங்களை எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியே பேசுவாங்க.
அதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, பிர இன்னும் மனசில் வந்து அமைதிங்கிறது சுத்தமாக இல்லாமல் போயிடும். அப்போது வந்து மனசில் அமைதிங்கிறது சுத்தமாக இல்லாமல் போகிறதுனால தனிமையாக போகிறதுக்கும் பயப்படுவாங்க. ஏன்னா இவங்க சுற்றி நிறைய பிரச்சனைகளை உருவாக்கிட்டாங்க, சண்டைகளை உருவாக்கிட்டாங்க. உருவாக்கிட்டு அப்புறம் கும்பலாக இருக்கோங்கிற தைரியத்தில் மேலும் மேலும் தப்பு பண்ணுவாங்க. அப்போ இவங்களுக்கு தனியாக இருக்கிறதுக்கே பயமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளை உருவாக்கி வச்சுருவாங்க. அப்போ தனியாக இருக்கிறதுக்கே இவங்களுக்கு பயமாக இருக்கும். தனியாக இருந்தாக்கா இவங்க மனசு வந்து அந்த விஷயத்த சு சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கும். மனசாட்சி வந்து இந்த மாதிரி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு கும்பலாக இருக்கும்போது அது அவங்களுக்கு ஒரு தைரியமாக இருக்கும். கும்பலாக இருக்கும்போது ஒரு துணை இருந்த மாதிரியும் இருக்கும். அதே நேரத்தில் இவனுக்கு சண்டை போடணும், பிரச்சனைகளை உருவாக்கணும். அதுக்கு இந்த கும்பலாக இருந்தால் ஒருத்தர் ஒருத்தர் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுப்பாங்க, கெட்ட வார்த்தையால் திட்டிப்பாங்க. நீ என்ன கேளு, நான் உன்னை கேட்குறேன், நீ உங்கள் அம்மா கேளு, நான் எங்கள் அம்மா கேட்டுக்கு, நீ வந்து எங்கள் அம்மா கேளு, நான் உங்கள் அம்மா கே கேள்வி கேட்டுக்கிறேன், கெட்ட வார்த்தையில் பேசி அப்படி ஒரு உறவு முறை. அப்போது இந்த மாதிரி தான் வந்து ஆண்கள் தனிமையை விரும்பாத போது இந்த மாதிரி கும்பலாக அவங்க இருக்கணும், எப்பவும் கும்பலாக இருக்கணும், பிரச்சனைகளை விரும்பணும், அமைதியை விரும்பணும், அப்படிங்கிற அமைதியின்மையை விரும்பணும், அமைதியை விரும்பக்கூடாது அப்படிங்கிற இது வந்து வரும். அந்த அந்த மனநிலை வந்துடும். அதனால் வந்து ஒரு ஆணா ஒரு ஆணின் இயற்கையான மனநிலை, இயற்கையான விருப்பம் என்பது தனிமையை ரொம்ப நேசிப்பான். அவனுக்கு வந்து ரொம்ப அமைதியாக வச்சுப்பான், மனசை வந்து அமைதியாக வச்சுப்பான். தனியாக இருக்கிறதுல வந்து அவன் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு பெண்ணின் இயல்பு எப்படின்னாக்கா, அவளுடைய இயற்கையான இயல்பு என்னென்னாக்கா, கும்பலாக இருக்கணும், பிரச்சனைகளை உண்டு பண்ணணும், ஏதாவது பிரச்சனைகளை உருவாக்கணும், அந்த மாதிரி தான் இது பெண்களோட இயல்பு. அவங்க அமைதியின்மையை தான் விரும்புவாங்க, அமைதியை விரும்ப மாட்டாங்க, தனிமையை விரும்ப மாட்டாங்க. இது வந்து பெண்களுடைய இயற்கையான இயல்பு. ஆனால் தற்போது அப்போ தான் வந்து ஒரு பிரச்சனைகளை பிரச்சனைகளை உருவாக்கி பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்கிறது, அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, அந்த மாதிரியான பயிற்சி பெண்களுக்கு நல்லா கிடைக்கும். அது வந்து பெண்கள் அதன் மூலமாக அவர்கள் தங்களை வந்து வலிமையானவர்களாக மாற்றிக்கொண்டு ஆண்களை கட்டுப்படுத்துவதற்கு அந்த பயிற்சி, அந்த இயல்பு அவர்களுக்கு உதவுகிறது. ஆண்கிறவன் என்ன பண்ணுறான், தனிமையை விரும்புகிறான், அமைதியை விரும்புகிறான், பிரச்சனைகளை அதிகமாக உருவாக்க மாட்டான், உருவாக்க விரும்ப மாட்டான். தனிமையாக இருக்கும்போது அவன் மனசு அமைதியாக இருக்கணும். அந்த அமைதிக்கு இடையூறு இல்லாமல் அவன் வாழ்வான். அந்த அமைதியை இடையூறு செய்யாத தனிமையில் அவன் இருக்கும்போது அவனுக்கு ஏற்படுகிற அந்த அமைதியை இடையூறு செய்யாதவாறு இவன் தனது வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை அவன் சந்திப்பான். தனியாக இருக்கும்போது அவனுக்கு வந்து எதாவது டிஸ்டர்ப் பண்ணுது, அவன் செஞ்ச ஏதாவது ஒரு செயல் அவனை ரொம்ப தொந்தரவு பண்ணுது, அந்த நினைவுகள் வந்து அவனை கஷ்டப்படுத்துது அப்படின்னா அது அவனுக்கு பிடிக்காது. அதனால் மீண்டும் அந்த தவறை செய்யக்கூடாது, தனிமையில் இருக்கும்போது அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறத அளவுகோலாக வச்சுக்கிட்டு அவன் தனது வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை எதிர்கொள்வான். ஆனால் பெண்கள் என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஒரு மனசில் வந்து அமைதி இருக்கக்கூடாது, அமைதியின்மையை விரும்பணும், ஏதாவது பிரச்சனையை உருவாக்கணும், சுற்றி இருக்கவங்ககிட்ட இருந்து ஒரு பிரச்சனைகளை உருவாக்கி தொடர்ந்து பிரச்சனைகளையே சந்தித்து சந்தித்து பிரச்சனைகளை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அது குறித்த ஒரு அதன் மூலம் அவர்கள் வலிமை அதிகமாகும். பிரச்சனைனாலே ஆண்கள் பயப்படுவாங்க. ஆனால் பெண்கள் வந்து பிரச்சனையை தான் விரும்புவாங்க. பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ அவர் அமைதியின்மையை தான் அவங்க ரொம்ப விரும்புவாங்க. அப்போ இது பெண்களுடைய இயல்பாக இருக்குது. அதனால் வந்து இதன் மூலம் பெண் ஆண்களை பெண்கள் எளிதாக நல்லா கட்டுப்படுத்துகிற திறன் வந்து பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். இதுதான் வந்து. ஆனால் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஆண்களுக்கு தனிமை பிடிக்க மாட்டேங்குது, கும்பலாக இருக்கிறது தான் பிடிக்குது. பெண்களுக்கு கும்பலாக இருக்கிறது பிடிக்கல, தனிமை தான் பிடிக்குது. இது இயற்கைக்கு முரணான இயல்பு. உதாரணம் இது எப்படின்னாக்கா, தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள்லாம் பெண்களோட இயல்புக்கு மாறிட்டாங்க. பெண்களின் இயற்கையான இயல்புக்கு மாறிட்டாங்க. கும்பலாக இருக்கிறது, தனிமையை விரும்பாதது, அந்த மாதிரி மாறிட்டாங்க. பெண்கள்லாம் ஆண்களின் இயல்புக்கு வந்துட்டாங்க. தனியாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது, இந்த மாதிரி அமைதியை விரும்புவது, இந்த மாதிரி இயல்புக்கு போயிட்டாங்க. ஒரு பெண்கள் ஆண்களுக்கு ஒத்துழைப்பு கொடு கொடுக்கும் விதமாக. அதைத்தான் நம்ம ஆணாதிக்கம்னு சொல்கிறோம். ஆணாதிக்கங்கிறது என்னென்னாக்கா, இந்த மாதிரி ஆதிக்கம், கும்பலாக இருக்கிறத விருப்பப்பட, தனிமையை விரும்பாதது, தனிமையை வந்து தனிமையை விட கும்பலாக இருப்பது தான் அவர்கள் நேசிப்பது. இந்த மாதிரி இயற்கைக்கு முரணான ஒரு இயல்பு மாற்றம் அது தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அப்போ வந்து அவங்க வந்து இயற்கையான இயல்பு, ஆணின் இயல்பு இயற்கையான இயல்பு. அவன் வந்து தனிமையில் இருக்கும்போது அமைதியாக இருக்கணும், தனிமையை விரும்புவான். ரொம்ப அவனுக்கு தனிமைன்னா ரொம்ப பிடிக்கும். தனிமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், பிரச்சனைகள்லாம் பிரச்சனைகள் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு அமைதியாக மனசை வச்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆணின் இயல்பாக இருக்குது. பெண்ணின் இயல்பு என்பது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு பெண்ணின் இயல்பு என்பது கும்பலாக இருப்பாங்க. கும்பலாக இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பிரச்சனைகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். அது வந்து அதுக்காக வந்து அந்த பிரச்சனைகள் வந்து ரொம்ப அழிவு சார்ந்த அப்படியெல்லாம் சொல்ல, சண்டை கிண்டை அப்படியெல்லாம் கிடையாது. அது ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான பிரச்சனை, ஒரு உறவு முறைகளுக்குள் உரிமையாக போடப்படுகிற ஒரு உரிமையோடு எழுப்பப்படுகிற பிரச்சனைகள், உரிமையோடு சந்திக்கிற பிரச்சனைகள், நண்பர்கள், தோழிகளுக்குள், ந உறவினர்களுக்குள், குடும்பத்திற்குள், இந்த மாதிரி யார்கிட்ட உரிமை இருக்கோ அவர்களிடம் இவர்கள் ஏற்ப இவர்கள் பிரச்சனைகளை உருவாக்குவார்கள் பெண்கள். அந்த மாதிரி அதனால் வாழ்க்கையை வந்து ஒரு சுவாரஸ்யமாக போகிறதுக்கு பெண்கள் தான் காரணமாக இருக்காங்க. ஆணின் இயல்பு தனிமையாக இருக்கிறான், அமைதியாக இருக்கிறான். அவனுடைய இயல்பு வந்து ஒரு வாழ்க்கையை வந்து சுவாரஸ்யமற்றதாக மாற்றிவிடும். ஆனால் அமைதியாக இருக்கலாம். அது அதனால் வாழ்க்கை வந்து ஒரு திரைப்படம் எப்படி பரபரப்பாக இருந்தால் தானே திரைப்படம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் அந்த த வாழ்க்கை, மனித வாழ்க்கை எனும் திரைப்படத்தை பரபரப்பாக, சுவாரஸ்யமாக, தி பல திரு திடீர் திருப்பங்கள், எதிர்பாராத கிளைமாக்ஸு, இந்த மாதிரியான திரைக்கதைகளை வடிவமைக்கிற அந்த திறன் வந்து பெண்களுக்கு ஒப்படைக்க அந்த க அந்த பொறுப்பு வந்து பெண்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்குது. அப்போ பெண்கள் அப்படி இருக்கும்போது அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டிய நிலைக்கு ஆண்கள் போகிறான்.
பெண்கள் என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அதுக்கு ஒத்துழைக்கணும். எப்படி அவங்க திரைக்கதையை வடிவமைக்கிறாங்க, மனித வாழ்க்கையில் திரைக்கதையை எப்படி வடிவமைக்கிறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஆண்கள் பெண்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இதன் மூலம் மனித வாழ்க்கை சுவாரஸ்யமாக மாறுகிறது.